இப்ப இந்த போராட்டத்தை பொறுத்தவரையிலும் திமுக அமைச்சர்கள் பங்கேற்பதை வந்து விமர்சிக்கிறாங்க. ஒரு அமைச்சரா இருந்து போராட்டத்தை பங்கேற்கிறாங்க.
என்ன விமர்சனம் வந்தாலும் கலந்து போங்க. விமர்சனத்தெல்லாம் கவலை கிடையாது. எங்களுக்கு நீட்டை ஒழிக்கணும், மாணவர்கள் பக்கம் நாங்கள் துணை நிற்போம். மாணவர்களுடைய உயிர் பலி வந்து வருஷம் வருஷம் ஒருத்தர் ரெண்டு பேர், இப்போ முதல்ல மாணவர்களை வந்து பலி கொடுத்துருந்தோம், இப்போ வந்து மாணவருடைய குடும்பத்தையும் பலி கொடுத்துருக்கோம். ஆனால் எந்த விமர்சனத்தையும் எந்த கேலி கிண்டல் வந்தாலும் நான் அதை பற்றி கவலைப்பட போறதில்லை. நாங்கள் வந்து உணர்வுபூர்வமாக இந்த போராட்டத்தை நடத்துகிறோம்.
இந்த நீட்டுடைய எதிர்ப்பு மக்கள் மாநிலம் முழுவதுமே எதிர்கொண்டுட்டு இருக்கு. ஆனா இது மொத்த பொறுப்பும் நீங்க உணர்றீங்களா சார்? ஏன்னா நீங்க தேர்தலில் கூட போனீங்க.
ஆமாம், நான் உணர்றேங்க. ஆமாம், நான் உணர்றேங்க. எல்லாரும் உணர்றோங்க. எல்லாருமே, நான் மட்டும் சொல்லலை. நான் வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது பேசினேன், ஆமாம் கண்டிப்பாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்னு உறுதி கொடுத்தேன். ஆனால் அதற்கான எல்லா முயற்சியும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அதிமுக மாதிரி பொய் சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாத்துறது எங்கள் இது கிடையாது. நான் உணர்வுபூர்வமாக இதில் கலந்துக்கிறேன். யார் என்ன வேணா கிண்டல் பண்ணட்டும், என்ன விமர்சனம் வேணா பண்ணட்டும், நான் மாணவர்கள் பக்கம் துணை நிற்பேன்.
இல்ல, இது முழு பொறுப்பையும் ஒரு தனிநபரா.
நான் முழு பொறுப்பு நான் ஏற்றுக்கிறேன், மக்களும் ஏற்றுக்கணும்னு நான் சொல்கிறேன். இது வந்து நான் வந்து என்னுடைய சட்டமன்ற உரையில முதல் உரையில நான் சொன்னேன், இது வந்து மக்கள் போராட்டமாக மாறணும். இது நான் ஒரு ஒரு உதயநிதி வந்து பேச பயன் இல்லை. முதலமைச்சர் அவர்கள் அவர்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கார். சட்டமன்றத்தில் ரெண்டு வாட்டி தீர்மானம் நிறைவேற்றி அதை வந்து அனு அனுப்பி அதை வந்து ஆளுநர் வந்து கிடப்பில் போட்டு அதை போய் அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டு அமைச்சர்கள் அமைச்சு வந்து தயவுசெய்து இதுக்கு ஜனாதிபதிக்கு அனுப்புங்கன்னு சொல்லி இவ்வளவு ப்ரெஷர் கொடுத்து தான் இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். திரு நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு ஏ கே ராஜன் தலைமையில் கமிட்டி அமைச்சு ஒவ்வொரு பிரிவினராக அழைச்சி இந்த நீட்னால எவ்வளோ பிரச்சனை, இது வந்து மற்ற மாநிலங்களுக்கும் வேற இது, இது நம்ம வந்து இங்கே வேற ஒரு ஒரு சவாலை சந்திச்சுட்டு இருக்கோம். ஏற்கனவே தமிழ்நாட்டிலேருந்து நிறைய மா மருத்துவர்கள், உலக புகழ்பெற்ற மருத்துவர்கள்லாம் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. அப்புறம் நீட்டு நீட்டு படிச்சா எல்லாம் வந்தாங்க. அதனால இது வந்து என்ன வேணா யார் வேணா என்ன பேசட்டும். ஆனால் நான் வந்து திமுகவுடைய இளைஞரணி, மா மாணவரணி, மருத்துவரணி நாளை மறுநாள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் வந்து மக்கள் போய் சந்திக்கிறோம். எங்களுடைய வருத்தத்தை தெரிவிக்க போகிறோம். இதில் தயவுசெய்து மக்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பெரும்பாலும் கலந்துக்கிட்டு அவங்களுடைய ஒத்துழைப்பும் அவங்களுடைய ஆதரவை தெரிவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். மாணவர்கள் பக்கம் நில்லுங்கன்னு கேட்குறோம். நன்றி.
நன்றி நன்றி.